வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோழி பண்ணையில வண்டு பிரச்சனையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டு தொல்லை வந்து பொதுவாக வந்து மண் தரை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சிமெண்ட் தளம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஃபீட் ரூமில் வந்து நம்ம ஆலப்பிளாக்கல் வச்சு ஃபீட் ரூம் கட்டியிருப்போம். அதை வந்து பூசாமல் விட்டுருந்தோம்னா அந்த ஆலப்பிளாக்கல் இருக்கிற ஓட்டைகள்ல எல்லாம் வந்து இந்த வண்டுகள் வந்து உள்ளே போயிடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கிற நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆலாப்பிளாக்கல்ல வந்து ஈஸியாக ஓட்டை போட்டு அந்த ஓட்டைக்குள்ளேயெல்லாம் உள்ளே போயிடும். இந்த ஃபீட் ரூமில் மட்டும் இந்த மாதிரி ஓட்டைகளில் மட்டும் வந்து உள்ளே போயிருக்கிற வண்டுகள் லட்சக்கணக்கில் இருக்கும். இது வந்து நம்ம வந்து வேறு வழி இல்லை, ஃபீட் ரூமில் தான் வந்து ஃபீடு மூட்டையெல்லாம் அடுக்கி ஆகணும். அப்படி நம்ம ஃபீட் ரூமில் ஃபீடு மூட்டைகளை அடுக்கிறப்ப மூட்டையை ஓட்டையே போடாமல் இந்த வண்டுகள்லாம் வந்து உள்ளே போயிடும். ஒரு மூட்டைக்குள்ளே குறைஞ்சது 200-300 வண்டு இருக்கும். அந்த வண்டுகள்லாம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா அந்த மூட்டைக்குள்ளே போயிட்டு ஃபீடோட எனர்ஜி ஃபுல்லாக சாப்பிட்டு வெறும் சக்கையை மட்டும் வச்சுருக்கோம். நம்ம கோழிகளுக்கு வந்து அந்த மாவு சக்கைகளை தான் போடுற மாதிரி வரும். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. மூட்டையை அவுக்கும் போதே வண்டு உள்ள இருக்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அவசரவோட லைட்டாக வரும். அந்த அளவுக்கு இந்த வண்டுகள் வந்து நமக்கு தொல்லை கொடுக்கும். பொதுவாக இந்த வண்டுகள் வந்து எந்த சூழ்நிலையில வந்து உயிர் வாழுது, எந்த சூழ்நிலையில வெளியில வரும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வந்து வெயில் டயத்துல வந்து வெளியில தலையே காட்டாது. அதுகளுக்கு வந்து சாதகமான ஒரு சூழ்நிலை, உயிர் வாழ்றதுக்கு சாதகமான சூழ்நிலை வந்து குளிர். அதாவது இப்போ ஒரு தண்ணி ஒரு இடத்துல சிந்ததுன்னா அந்த இடத்துல தரைக்குள்ள இருக்கிற வண்டுகள்லாம் மேலே வந்துடும். அதுக்கு குளிர் தேவை, நிழல் தேவை. இப்போ நிழல், அதாவது இப்போ இந்த ஒரு பாத்திரத்தை வந்து நீங்கள் அங்கே வைக்கிறீங்க, இல்லை ஒரு மூட்டை வந்து ஒரு இடத்துல வைக்கிறீங்கன்னா அந்த மூட்டைக்கு அடியிலையும் அந்த பாத்திரத்துக்கு அடியிலையும் மட்டும் ஒரு நூற்றுக்கணக்கான வண்டுகள் வந்து கூட்டமாக இருக்கும். இப்போ புரிஞ்சிருக்கும் நீங்கள் வண்டுகள் வந்து எப்படி எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. மண்ணு தரையில ஈஸியாக மண்ணை ஓட்டை போட்டுக்கிட்டு உள்ளே போயிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் வந்து வெளியில் வரும். வெளியில் வந்து நமக்கு அதை ஒரு இரிட்டேட்டிங், அந்த வண்டுகளை பார்க்கும்போதே நமக்கு பயங்கரமான ஒரு டிஸ்கஸ்டிங்காக இருக்கும். அந்த வண்டுகளை வந்து எப்படி அழிக்கிறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து வண்டுகளுக்கு பல மருந்துகள் வாங்கி அடிச்சிருப்போம். வண்டுகள் வந்து செத்துருக்காது. நீங்கள் செத்துருக்குன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் செத்துருக்காது. நிதர்சனம் என்னென்னா வண்டுகள் வந்து தரைக்கு அடியிலையும் இந்த மாதிரி ஃபீட் ரூம் சவுத்து ஓட்டைகளுக்குள்ளேயும் வந்து இருக்கும். அதனால வந்து அதுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வண்டு தொழிலிருந்து விடுபடலாம். எப்படின்னா, அதாவது ஒரு 7 மணிக்கு மேலே, 7 மணி, ஒரு சாயந்தரம் 7 மணிங்கும் போது கூலிங் நல்லா ஆயிக்கும். வண்டுகள் வந்து அப்போதான் வந்து மேலே வரும். சில வண்டுகள் உள்ளேயே இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, கோழியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் எரு உள்ளதுக்கப்புறம் தண்ணிகளை வந்து தண்ணி வந்து இந்த தரை ஃபுல்லாக ஊற்றி விட்டு நல்லா ஒரு நனைச்சி விட்டுறணும். ஒரு அரை இஞ்சி தண்ணி இறங்குற மாதிரி ஊற்றி நல்லா நனைச்சி விட்டுறணும். அந்த கூலிங்க்கு தண்ணி இருக்கிறதுக்கும் அந்த வண்டுகள் பூரா மேலே வரும். அந்த டைமில் ஜம்ப்புன்னு ஒரு மருந்து இருக்குங்க.
அதாவது ஜம்ப்பு, நீங்கள் மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க ஜம்ப்புன்னு. அந்த மருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த டைமில் அந்த தண்ணியை தெளிச்சு விட்டு அடிச்சு விட்டீங்கன்னா அந்த வண்டுகள் பூரா மேலே வந்து பூரா செத்துரும். 100க்கு 90% செத்துரும். மேலே வர்ற வண்டுகள் அனைத்தும் செத்துரும். இது வந்து ஒரு நல்ல பலனளிக்கும். அதே மாதிரி இந்த ஃபீட் ரூம்லேயே அடிச்சு பாருங்க, அந்த செவுத்துல இருந்து ஃபுல்லாக வண்டுகள் வரும். வெளியில வந்து வந்து பூரா செத்துரும். நீங்கள் ஒரு சாக்கில் அள்ளி கொண்டு போய் வெளியில கொட்டுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பவரான மருந்து, நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நான் நிறைய பேருக்கு இதை சொன்னேன், செஞ்சாங்க. செஞ்சுட்டு என்கிட்ட வந்து நன்றியெல்லாம் சொன்னாங்க. அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆச்சு. 90% வண்டுகள் வந்து சுத்தமாக காலியாயிரும். உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்தீங்க, அது பலன் அளிச்சுதா அளிக்கலையா எல்லாமே வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற மேலும் பல சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தாலோ தகவல்கள் தேவைப்பட்டாலோ கமெண்ட்ல சொல்லுங்கள். தினமும் வரும் புது அப்டேட்டுகளுடன் இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் பண்ணுங்கள், நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. நாளைக்கு இன்னொரு புதிய தகவலோடு வர்றேன். பாய், டாட்டா.